பாட்டி பேர் என்ன?
தாமரை.
தாமரையா? எத்தனை வயசாது?
எழுபது வயசு, எழுபத்தஞ்சு மூணு வயசு ஆகுது.
ஏன் தெரியுமா உங்களை தேடி வந்தேன், உங்களை பார்க்க வந்தேன். போன வாரம் நான் இங்க வந்தேன்.
ஆ
எல்லா கடையிலும் இந்த சந்தையில பார்த்தா எல்லா கடையிலும் எல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க.
ஆ
நீங்க வந்து இந்த நெல்லிக்காய் சுண்டைக்காய் இதான் வச்சிருக்கீங்க.
ஆ நாங்கள் இந்த பக்கம் அப்படியே கிடக்கும்.
ஆனா யாருமே வாங்கல. ஆனா போன வாரம் என்கிட்ட கையில காசு இல்லை, நான் கொஞ்சம் சுண்டைக்காய் மட்டும் உங்கள்ட்ட சொல்லாம வாங்கிட்டு போயிட்டேன்.
ஆ சரி.
அதான் இந்த வாரம் உங்களை பார்க்கணுங்கிறக்காகவே உங்களை தேடி நான் வந்தேன்.
ஆ
காலையில இருந்து
வியாபாரமே இல்லை, அப்படியே வாங்கினாலும் அப்படியே கிடக்கும்.
அப்படியே கிடக்கா.
ம்
அதனாலதான் நான் அந்த சுண்டைக்காய் இதெல்லாம் பார்த்தேன். நல்லது விற்கிறீங்க, ஆனா வாங்க மாட்டாங்க மக்கள்.
வாங்க அதனால ஐயா என்ன அங்கேயே நூறுரூவா போடுறாங்க, காய்ச்சல் முப்பது ரூபான்னு போடுங்க.
நம்ம ஒரு நாளைக்கு இந்த சுண்டைக்காய் எவ்வளவு சம்பாதிப்பீங்க? காய். உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
நாலு ஒன்பது பிள்ளைங்க, ஒரு செத்து போச்சு, மூணு பிள்ளைங்க.
ஆ ஆ மூணு பிள்ளைங்க இருக்கு. இந்த வயசுல வந்து இப்படி வியாபாரம் பாக்குறீங்களே, யாருக்காக பாக்குறீங்க?
என்ன பிள்ளைங்க எல்லாம் இப்போ மூணு லட்சம் செலவு போச்சு. நாலு தான் பண்ணிச்சு கட்டி தீபன் ஆஸ்பத்திரி.
என்னாச்சு உடம்புக்கு? வயிற்றுல கட்டியா? பாட்டி வந்து நல்லதுதான் விற்கிறாங்க. சுண்டக்காய் நெல்லிக்காய் இதாக விற்கிறாங்க. இந்த சந்தையில எல்லா கடையிலயும் கூட்டம் இருக்கு. இவங்கெல்லாம் டெய்லி ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா ஒரு ஐம்பது ரூபா இதுல வித்தா ஒரு நூறு ரூபா கிடைக்கும். அந்த நூறு ரூபாய்க்காக தான் வாரத்துக்கு ஒரு நாள் எங்கேயோ எத்தனையோ கிலோமீட்டர் தாண்டி வந்து இங்க உட்காராங்க. எல்லா இடத்துலயும் எல்லாமே நம்ம வாரத்துல எல்லாருமே எல்லா வீட்லயும் மளிகை ஜாமான் வாங்குறோம், காய்கறி வாங்குறோம். இந்த மாதிரி வயசான பாட்டிங்களை பார்த்தா நம்ம முடிஞ்சது அவங்களுக்கு வந்து ஒரு உதவி. என்ன, அந்த சுண்டக்காய் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்க போறோம், அந்த நெல்லிக்காய் ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்க போறோம். ஏதாவது நம்மளால முடிஞ்ச வந்து இவங்கள்ட்டையும் வாங்கணும். அந்த வேதனையோட வந்து இதை விற்கிறாங்க. இதுல ஏதாவது ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா கிடைச்சிராதா அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துலதான் வந்து மக்களுக்கு வந்து சேர்க்கிறாங்க. அது நல்ல பொருளை கொடுக்குறாங்க. சுண்டக்காங்கிறது எவ்வளோ இதுங்கிறது தெரியும், நெல்லிக்காயா இருக்கட்டும். இது மாதிரி பார்த்தீங்களா வயசானவங்களை பார்த்தா கண்டிப்பா எல்லாரும் சேர்ந்து எல்லாம் உதவி பண்ணுங்க. மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க. நீங்க எல்லா கடையிலயும் ஆள் இருப்பாங்க. உங்க கடையில பாத்தீங்கன்னா நல்ல விற்கிற கடையில பாத்தீங்கன்னா ஆள் இருக்க மாட்டோம். ஏன்னா இந்த சுண்டக்காய் எனக்கே பிடிக்காதான். ஆனா இந்த பாட்டியை நான் தேடி இன்னைக்கு வந்த காரணம் அந்த சுண்டக்காய் தான். போன வாரம் பார்த்தேன் தனியா உட்காந்தாங்க. இந்த இந்த வாரம் பாக்குற எல்லா கடையிலும் இந்த சந்தையில பாருங்க, எல்லா இடத்துலயும் எல்லாம் இருக்காங்க. இந்த கடையில பாருங்க பாவமா இருக்குது. அதனாலதான் இவங்களை தேடி வந்தது. எனக்கு மனசு கேட்கல, உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு தோணுச்சு. ஏன்னா இதுல ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் சம்பாதிக்க போறீங்க.
ஆ மூணு வாரமாக வாங்க.
நான் தான் போன வாரம் பார்த்துட்டேன், மனசுல பார்த்துட்டேன் இந்த பாட்டி பா ஏதாவது செய்யணும்னு நினைச்சேன்.
ஆ
எனக்கு போன வாரம் எதுவும் செய்ய முடியல, நான் எதுவுமே எடுத்துடல. அதனால இந்த வாரம் வரப்பயே புடவை, உங்களுக்கு ஒரு புடவையும் நல்ல பொருளை மக்களை கொண்டு போய் சேர்க்குறீங்க.
ம்
இதை வாங்கலாங்கன்னு நினைச்சு வாங்குறாங்க, வாங்கல அதை நினைச்சு கவலைப்படாதீங்க.
ம்
உங்களோட முயற்சிக்கு என்னோட பாராட்டு. கை கொடுங்க.
ம்
இந்த வயசுலயும் சுண்டக்காய் வித்து தான் உழைப்ப நம்பி சாப்பிட்றீங்கல்ல, அதுக்கு என்னோட பாராட்டு தான். உங்களுக்கு ஒரு புது புடவை ஒண்ணு எடுத்து வந்திருக்கேன் வச்சு.
ம்
இந்த சுண்டக்காய் எவ்வளவு வச்சிருக்கீங்களோ, நெல்லிக்காய் வெள்ளரிக்காய் எவ்வளவு வச்சிருக்கீங்களோ நானே வாங்கிக்கிறேன்.
ம்
இந்த ஒரு வாரம் நானே வாங்கிக்கிறேன்.
ஆ ஆ
எதுக்கு தெரியுமா? உங்களை ஒரு பாராட்டுறதுக்கு, உங்களை ஒரு ஊக்குவிக்கிறதுக்காக.
ம்
உங்களை மாதிரி மனிதர்களும் இருக்காங்க. அஞ்சு ரூபா பத்து ரூபானாலும் பெருசா நான் லாபம் எடுக்க மாட்டேன். அஞ்சு ரூபா பத்து ரூபா என் வயிற்று பொழப்புக்காக நீங்க உழைக்கிறீங்களா, இந்த உழைப்பை ஊக்குவிக்கிறதுக்காகவும் பாராட்டுறதுக்காகவும் நானே வாங்கிக்கிறேன். நீங்க சந்தோஷமா மக்களுக்கு இவ்வளவு நல்லது, மக்களுக்கு இவ்வளவு நல்லது கொண்டு சேர்க்குறீங்களா, நான் முதல்ல மனசா நான் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
சந்தோஷம். ஆ
ம் சரியா? இந்த உழைப்பை இந்த வியாபாரத்தை விடாதீங்க. என்னைக்கு விடுவீங்களா?
இல்லை, எங்கே முடிஞ்சா தான் வருவேன்.
ஆ
வாரம் வாரம் இங்கே வருவேன்.
வார வாரம் வந்துருவீங்களா? இதே மாதிரி செய்யுங்க.
ஆ
நான் எல்லார்ட்டையும் கேட்டுக்கிற ஒண்ணுதாங்க, இந்த மாதிரி போவாங்க வயசானவங்க இருப்பாங்க கடையிலயும், அவங்க கடையிலயும் நம்மளுக்கு வேணுமோ வேணாமோ பேருக்கு ஒரு பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு நீங்க வாங்குனீங்கன்னா கூட அவங்க மனசு சந்தோஷப்படும். காலையிலேருந்து பாருங்க என்ன சொல்றாங்க பாத்தீங்களா, காலையிலேருந்து வியாபாரமே உள்ளங்க. காலையிலேருந்து வியாபாரம் போச்சா அப்படியே கிடக்குங்கிறாங்க பாருங்க.
இந்த மாதிரி அப்படியே கிடக்கும்.
அவங்களும் இந்த ஒரு நாள் வியாபாரத்தை நம்பி தான் இங்க வர்றது, சந்தைக்கு வர்றது பாருங்க. இவங்களும் இந்த ஒரு நாள் வியாபாரத்தை நம்பி தான் இங்க வர்றது. இந்த ஒரு நாள்ல ஏதாவது வித்துறாதா கிடைச்சிடாதா அப்படிங்கிறது. தயவு செய்து சந்தைக்கோ மார்க்கெட்டுக்கோ போனீங்கன்னா இந்த மாதிரி வயசானவங்களை பார்த்தா அவங்கள்ட்டையும் நம்மளால முடிஞ்சதோ முடியலையோ ஒரு பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு கண்டிப்பா ஏதாவது வாங்க. அது உங்க நல்லதுதான் கொடுக்குறாங்க. இந்தாங்க, இதுல வேணான்னு சொல்லக்கூடாது.
சரி.
நான் வந்து மனசார ஒரு மகை மாதிரி உங்களுக்கு தரேன். இந்தாங்க, இதுல பணம் இருக்கு.
ம்
இந்த பணம் எதுக்குன்னா அது எல்லாத்தையும் நானே இன்னைக்கு உங்களுக்கு நீங்க வியாபாரம் போகல, நீங்க எல்லாம் கோயிலுக்கு போயிட்டாங்க, யாருமே வரல, என்கிட்ட வாங்கவே இல்லை. நீங்க உங்க மனசுக்காகவும் உங்க நல்ல நீங்க நல்ல பொருளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறீங்க. இந்த பணம் நானே வாங்கிக்கிறேன்.
சரி.
சரியா? ம் ஓகேவா?
ம்
பணத்தை உள்ள வச்சுக்கோங்க.
சரிங்க.
ஏதாவது தேவை அப்படின்னாலும் இந்த பாருங்க, அடுத்த வாரமும் வியாபாரம் ஓடலனாலும் எனக்கு ஃபோன் பண்ணி நானே வந்து வாங்கிக்கிறேன். இந்தாங்க, இல்லை என் நம்பர் இருக்கு.
ம்
உங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னா எனக்கு எப்போனாலும் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க.
ம்
சரியா?
ம் என்ன செய்யுது?
பிரச்சனை என்ன செய்வீங்க? எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
சரி.
என்ன செய்வீங்க?
ஃபோன் பண்ணிட்டு.
ஃபோன் பண்ணுங்க.
ம்
நல்லா வியாபாரம் பண்ணுங்க. சரியா?
சரி.
கண்டிப்பா வித்துரும் எல்லாம்.
ஆ
சரியா? அடுத்த வாரம் விற்கலனாலும் நான் வந்து வாங்கிக்கிறேன். போயிட்டு வரட்டுமா?
சரிங்க. போயிட்டாங்க.